Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான திங்கக்கிழமை? வாரத்தில் முதல் நாள் திங்கக்கிழமை தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளை நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை ஏன் முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலாண்டரில் பார்த்தாவே தெரியும். ஸோ நாளைய திங்கக்கிழமை பங்குனி உத்தரமானது வருது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் பங்குனி உத்தரம் வந்து பௌர்ணமியோடு வருது. அதை விட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவுடைய ஹோலி பண்டிகையானது கொண்டாடப்படுது. ஸோ நாளைய இந்த ஒரு திங்கக்கிழமை இத்தனை சிறப்புகள் வந்து இருக்குது. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நாளை நாள் ஆபத்தான நாளும் கூட. நாளை நாள் என்ன ஆபத்தான நாள்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனியுடைய சந்திர கிரகணமானது நடைபெற போகுது. பங்குனியுடைய சந்திர கிரகணம் கிடையாது, இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் நாளைய பங்குனி பௌர்ணமி பங்குனி உத்திரம் ஹோலி அண்டுக்கு நடைபெறுது. ஸோ இந்த கிரகணம் நடைபெறுவதனால நாளை நாள் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஸ்கான நாள் என்று சொல்லப்படும். ஸோ நாளை நாள் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் காலையில் 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மதியம் ஒரு 3:30 மணி வரைக்குமே வந்து இருக்க போகுது. கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேலே சந்திர கிரகணமானது நாளை நாள் நடக்க போகுது. இப்படி நடக்கக்கூடிய இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நாளை ஒரு நாள் இந்தியாவில் தெரியாது. அதனால் சூத காலம் கிடையாது. ஸோ அதனால் நாளை நாள் பெருசாக பாதிப்பு எதுவும் கிடையாது. ஆனால் கிரகணம் நடக்கக்கூடிய ராசினால் பாதிப்பு ஏற்படும். ஸோ அந்த பாதிப்பு பற்றி ஆல்ரெடி நிறைய நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனல்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைய பங்குனி பௌர்ணமி அப்படிங்கிறதுனால இரவு வேளையில் நாம் ஒரு பரிகாரமானது நம்ம செய்யணும். இந்த பிரபஞ்சத்தில் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி முழு பௌர்ணமி நாள் அன்னைக்கு இரவு வேளையில் நேர்மறையான ஆற்றல்கள் நிறைந்திருக்கக்கூடிய சந்திரன் கிட்ட நாம் இந்த ஒரு பரிகாரம் செய்து நாம் கேட்கும்போது, அதாவது நம்ம மனசுக்குள்ளே ஏதாவது வேணும் அப்படின்னு நாம் கேட்கும்போது நினைத்தது நடக்கிறது ஈஸியாகும். வாழ்க்கையில் நினைத்தது நடக்கிறதுக்கு நாம் எவ்வளவோ வந்து போராடிட்டு இருப்போம். ஆனால் அந்த போராட்டங்களுக்கு முன்னாடி தெய்வ சக்தியுடைய அனுகிரகம் இருந்தால், அதாவது தெய்வ சக்தியுடைய அனுகிரகம் நமக்கு இருந்தால் நினைத்தது நடக்கிறது ஈஸியாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்குமே நினைத்தது நடக்கக்கூடிய சக்தி வந்து இருக்கிறது இல்லை.
ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நினைத்தது நடக்க ஏற்ற வேண்டிய அந்த மகா தீபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சந்திர கிரகணம் வரக்கூடிய நாளைய இந்த பௌர்ணமி நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த பௌர்ணமி உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய பௌர்ணமி. அதனால் இந்த பௌர்ணமியில் நாளை நாள் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, அந்த தீபத்தை ஏற்றி என்ன மாதிரியான வரங்களை கேட்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை அத்தனையுமே வந்து நாளை ஒரு நாள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ பங்குனியில் வரக்கூடிய பௌர்ணமி வந்து மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது என்று சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, பங்குனி பௌர்ணமியில் பல முக்கியமான தெய்வங்களுடைய திருமணங்கள் நடந்திருக்கு. பங்குனி உத்தர நட்சத்திரத்தில் தான் பங்குனி பௌர்ணமி வரும். ஸோ இந்த நாளில் நிறைய தெய்வ திருமணங்கள் நடந்திருக்குன்னு சொன்னல, எந்தெந்த தெய்வ திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது சிவன் பார்வதிக்கு திருமணம் ஆயிருக்கு, பெருமாள் மகாலட்சுமிக்கு திருமணம் ஆயிருக்கு, முருகன் தெய்வயானைக்கு திருமணம் ஆயிருக்கு. இப்படி தெய்வங்களுடைய திருமணங்கள் இந்த பங்குனி உத்திர பங்குனி பௌர்ணமி நாளில் நடந்ததுனால தான் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான விசேஷமாக கருதப்படுது. அதனால தான் நினைத்தது நடக்க இந்த தீபத்தை ஏற்றி நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த பரிகாரம் ரொம்பவே வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றுற மாதிரி இருக்கும். சரி வாங்க, என்ன பரிகாரம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாக மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும், அதாவது ஒவ்வொரு மனிதராகிய நமக்குள்ளேயும் எண்ணற்ற ஆசைகளும் கனவுகளும் லட்சியங்களும் தேவைகளும் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் நம்ம யாருமே இருக்க மாட்டோம். ஏதாவது ஒரு ஆசை, ஏதாவது ஒரு கனவுகள், லட்சியங்கள், தேவைகள் இருக்க தான் செய்யும். நமக்கு எவ்வளவு பணம் நம்ம கையில் இருந்தாலும் இதெல்லாம் இல்லாமல் மனுஷனாக இருக்கக்கூடிய நம்மளால் இருக்க முடியாது. அதை நிறைவேற்றி கொள்வதற்கு முயற்சி தான் நாம் வந்து ஒவ்வொரு நாளும் செய்துட்ருக்கோம். ஒவ்வொரு நாளும் முயற்சி தான் ஒவ்வொரு நாளும் அவர்கள் செய்யக்கூடிய பணிகள் அத்தோடு கூடிய தெய்வ வழிபாடு, பரிகாரங்கள், பூஜைகள் போன்றவைகள் மூலிமா நிறைவேறுது. அதாவது இந்த இடத்துல நான் என்ன சொல்கிறேன் வரேன்னா, அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முயற்சி நாம் செய்கிறோம். அந்த முயற்சியோடு ஒவ்வொரு நாளுமே நாம் இந்த தெய்வ வழிபாடு, பரிகாரங்கள், பூஜைகள் செய்யும்போது அதுக்கு உண்டான பலன் நமக்கு உடனடியாக கிடைக்கும். அதை தான் சொல்ல வரேன். இவையெல்லாம் தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில், அதாவது பரிகாரங்கள்லாம் செய்து வரக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய தேவைகள், ஆசைகள் நிறைவேற சிறிது காலம் கட்டாயம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் காத்திருக்க வேண்டும். இன்றைய அவசர காலகட்டத்தில் யாருக்கும் எதற்கும் காத்திருக்க நேரம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கிறதில்ல. அப்படியான சூழ்நிலையில் நினைத்தவையெல்லாம் உடனே நடக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளதா என்ற கேள்வி எல்லார் மனதிலுமே இப்போ நான் சொன்ன உடனே எழுந்திருக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு உண்டு அப்படின்னா அந்த வாய்ப்பு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த தீப பரிகாரத்தை தான் செய்யணுங்க. இது சித்தர் குறிப்பு என்று சொல்லப்படுது. அது என்னவென்று இப்போ இந்த வீடியோவில் வந்து கிளியராக சொல்ல போகிறேன். இனிதான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும், ஏன்னா இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான போர்ஷன். நினைத்த காரியம் நிறைவேற்ற ஏற்ற வேண்டிய அந்த மகா தீபத்தை பற்றி வாங்க பார்க்கலாம். இந்த தீப வழிபாட்டை செய்வதற்கு உகந்த நாள் நாளைய பங்குனி பௌர்ணமி இரவு நாளுங்க.
பங்குனி பௌர்ணமி இரவு என்ற உடனே அனைவருக்கும் இந்த நாளில் நாம் எந்த நல்ல காரியமுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் செய்யறதுக்கு முன்னாடி தெய்வத்தை வழிபாடு செய்யணுமே அப்படின்ட்டு நாம் நினைப்போம். ஸோ காளி, கருப்பண்ணன், மாரியம்மன் போன்ற உக்கிர தெய்வங்களை வணங்கி நாளை நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாடுகள் நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றி தரும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தீப பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு ஒரு எண்ணெயை வந்து தயார் செய்ய வேண்டும். இது வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து நாம் இருக்கக்கூடிய பொருட்கள் கொண்டு தயார் பண்ணும். அதனால் ஃபஸ்ட்டு அதை ரெடி பண்ணிக்கோங்க. நாட்டு மருந்து கடைகளில் இருக்கக்கூடிய வசம்பு, பூங்கை எண்ணெய் இரண்டையுமே வாங்கி கொள்ளுங்க. வசம்பை நன்றாக எடுத்து பவுடராக செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் உங்கள் எண்ணெயில் வந்து போட்டு காய்ச்ச வேண்டும். இந்த தீபம் ஏற்ற நமக்கு பிரம்மதானியம் என்று சொல்லப்படக்கூடிய நெல் தேவை, அதையும் வாங்கி கொள்ளுங்க. அதே போல் இந்த பரிகாரத்துக்கு 9 அகல் விளக்கு, 9 அரச இலை, சிறிதளவு தேனு, டைமண்ட் கற்கண்டு, நெய்வேத்தியமாக கருப்பு நிற உலர் திராட்சை, சிகப்பு மற்றும் மஞ்சள் நிற திரி இவை அனைத்துமே இந்த தீப வழிபாடு செய்வதற்கு முதல் நாளே நாம் வாங்கி வைத்து கொள்ளணும். இப்போ நாளை நாள் பௌர்ணமி இரவில் இந்த தீப வழிபாடு செய்கிறீங்கன்னா இன்றைய நாளே இந்த பொருளாக தயார்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது டைம் ஆயிடுச்சுன்னா நாளை நாள் போய் மதியத்துக்குள்ளே பொருட்கள்லாம் வாங்கி தயார்படுத்திக்கோங்க. இந்த தீபத்தை பௌர்ணமி என்று நாளை மாலை வேளையில் மட்டுமே தான் நாம் செய்ய வேண்டும். பூஜை அறையிலே செய்யலாம். மாலை முகூர்த்த வேளையில் நாம் காலையில் குளிச்சிருந்தாலும் இன்னொரு முறை குளித்து முடித்த பிறகு ஒரு பெரிய தாம்பழத்தட்டை எடுத்து வைத்து கொள்ளுங்க. அதன் மீது ஃபஸ்ட்டு நெல்லை வந்து பரப்பி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அதன் மேலே அரச இலையை அடுக்கி விடுங்க. எடுத்துக்கிட்ட விளக்குகளில் 8 அகல் விளக்கை வட்டமாக வைங்க. நடுவில் ஒரு விளக்கு வந்து இருப்பது போல் வைத்து கொள்ளுங்க. இப்போது அகல் விளக்குகள் எல்லாத்துக்குமே சிகப்பு மஞ்சள் சேர்த்த திரிய ஒன்றாக சேர்த்து போடுங்க. அத்தோடு காய்ச்சிய அந்த எண்ணெயை வந்து அந்த விளக்கில் ஊற்றி விடுங்க. இந்த அகல் ஒவ்வொன்றிலும் 3 டைமண்ட் கற்கண்களை போடுங்க. அத்தோடு சிறிதளவு தேனையும் சேர்த்துருங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்த பிறகு அந்த விளக்கு ரெடி பண்ண தீபத்தை வந்து ஏற்றுங்க. இந்த தீபமானது நாளைய அந்த மாலை வேளையில் எரியும் போது உங்களுடைய வேண்டுதல் ஏதேனும் ஒன்றை மட்டும் வைக்க வேண்டும். அது விரைவில் நடக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி வேண்டக்கூடிய வேளையில் ராமதேவாவ சித்தரே போற்றி என்ற இந்த வார்த்தையை 3 முறை சொல்லுங்க. இந்த விளக்கில் உள்ள எண்ணெய்கள் முழுவதுமாக தீர்ற வரைக்கும் தீபம் உங்கள் வீட்டு பூஜையில் எரிய வேண்டும். இந்த வழிபாடு உங்களுடைய வேண்டுதலை உடனே நிறைவேற்றி தரும் என்று சொல்லப்படுகிறது. இது ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் ஒவ்வொரு வேண்டுதல் வைத்து தொடர்ந்து செய்யலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பௌர்ணமியிலிருந்து இதை செய்து பாருங்கள். இந்த தீப பரிகாரத்தை செய்து பலனடைங்க. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்து பலனடையணுங்கிறதுனால தான் இந்த சந்திர கிரகணத்தை பற்றியும் இந்த பௌர்ணமியை பற்றியும் இந்த வீடியோவில் சொன்னேன். அதை விட கண்டிப்பாக நாளை நாள் இந்த தீபமானது நம்ம விதியை மாற்றும் அப்படிங்கிறத ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் மெயினாக நான் நினச்சேன். ஸோ நினச்சதை எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். அதாவது நான் என்னத்துக்காக சொல்லணும்னு நினச்சனோ அதை இந்த வீடியோவில் கிளியராக சொல்லிட்டேன்.
இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா நாளை நாள் மிஸ் பண்ண மாட்டீங்க நான் நம்புகிறேன். ஸோ இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை மிஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் ஏற்ற வேண்டிய இந்த தீபத்தை பற்றியும் தெரிஞ்சு கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.